anmeegakkoodugai நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் சிரோன்மணி சீனிவாசன் கிருஷ்ணன், ஸ்ரீ சம்பு மகரிஷி ஜோதிடாலயம் உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டில் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்களை வரிசையாக பார்ப்போம். தைரியமும் வீரமும் மிக்க மேசராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறந்த ஆண்டாக அமையப்போகிறது. உங்களுக்கு உடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதால், தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். வீடு கட்டும் எண்ணம், நிலம் வாங்கும் எண்ணம், இந்த மாதிரியான நல்ல ஒரு விஷயங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கப் போகிறது. ஏழரை சனி என்று பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏழரை சனி எதுவும் செய்து விடாது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால், பன்னெண்டில் மறைந்திருப்பதால் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அதனால் நீங்கள் நினைத்த காரியங்களை இந்த ஆண்டுகள் வெகு சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுடைய எதிரில் உள்ளவர்களையும் உங்களுடைய நட்பு வட்டாரத்திலும் வார்த்தைகளை அளந்து பேசவும். உங்களுடைய வார்த்தைகள் வில்லங்கமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் பார்த்து பேசவும். அதே போல் உங்களுடைய உடற்பயிற்சியை தவறாமல் செய்து வரவும். ஏனென்றால் உங்களுக்கு சனி பகவானுடைய அருளாசி கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்யும் போது உங்களுடைய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்காது. அதனால் உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். உங்களுடைய அபிலாசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த ஆண்டு தடைகள் விலகும். தடைகள் விலகி ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு போக வேண்டிய கனவுகள் உள்ள நேயர்களுக்கு கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு அந்த வாய்ப்புகளை கொடுக்கப் போகிறது. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருடம் சிறப்பாக அமைய மேல்மருவத்தூர் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை சென்று ஒரு முறை தரிசனம் செய்து வாருங்கள். முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாம் நலமே அமையும். இந்த ஆண்டு உங்களுக்கு அறுபது சதவீதம் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பும் காதலும் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு அருமையான ஆண்டாக அமையறதுக்கு காரணம் என்னவென்றால் கேட்டால், ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் உங்களுடைய புத்திரபாக்கிய கனவுகள் நிறைவேறும். உங்களுடைய குடும்ப ஒற்றுமை ஓங்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்ப இருப்பதனால் உங்களுடைய தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபங்களை பெறுவீர்கள். ஆனால் இந்த ஆண்டு வந்து நீங்கள் வாகனங்கள் எதுவும் வாங்க வேண்டாம். தொழிலில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய குடும்பத்துடைய ஒற்றுமைக்காக பாடுபடுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய உடலில் கவனம் செலுத்துங்கள். பல் ஆரோக்கியத்தை தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். உடலில் முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ஆண்டு பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், உடல் சம்பந்தப்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். அதற்காக அதற்கு கவனம் கொடுங்கள். நேரத்திற்கு சாப்பிடுங்கள். அதே நேரத்தில் பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு அதன் மூலிமா ஒரு சிக்கல்கள் வராமல் தடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த குடும்ப விஷயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து ஜாக்கிரதையாக பேசுங்கள். உங்களுடைய இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு ஒரு முறை திருமலை திருப்பதி சென்று வாருங்கள். உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். அதே நேரத்தில் புத்திரபாகியம் கிடைக்கும். வீடுகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. புதியதாக எதுவும் ஒரு வாகனங்களை வாங்கிவிட வேண்டாம். மற்றபடி இந்த ஆண்டு ரிஷபராசி நேயர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நன்மைகள் நடக்கும். காற்றை போன்ற மனம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு தான் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான என்றே சொல்லலாம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய ராசியில் குரு பகவான் வருகிறார். அதிசாரமாக நூறு நாட்கள் இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். இந்த நூறு நாட்களில் உங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தியாகி நீங்கள் என்னென்ன பெண்டிங் வச்சுருக்கீங்களோ அந்த விஷயங்கள் நிறைவேறும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சொல்லுவீங்க இல்லையா, நம்ம இந்த வருஷம் இந்த இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தேன், என் வாழ்க்கையில் நல்லதே நடக்காதா அப்படிலாம் ஏங்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே மறந்துடுங்க. மறந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு என்றே பிறந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல நம்மளுடைய சனி பகவான் இருக்கிறதுனால தொழில் மேன்மை ஏற்படும். உங்களுக்கு வாகன வசதிகள், வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், அதே போல் பிள்ளைகள் கல்வி, குழந்தைகளுடைய திருமணம், இது எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு கை கொடுக்கும். அதே நேரத்தில் நீங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள், நடைப்பயிற்சி செய்தல், அதே மாதிரி ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்கு இருக்கிறது, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால உடம்பை தயவுசெய்து பத்திரமாக பார்த்துக்கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடந்த ஆண்டுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்வு பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாண்டு ஒரு முழுமையான ஆண்டாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் கருப்புசாமியை க தவறாமல் வழிபடுங்கள். உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். தினந்தோறும் ஆஞ்சநேய பகவானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிக ஒரு அபரிதமான ஒரு அமைப்பாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீத நன்மைகள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சமாதான எண்ணம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த ஆண்டு கடன் தொல்லை தீர்வதற்காகவே பிறக்கப்பட்ட ஆண்டாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய காரணம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறது. இந்த மறைந்த குரு நிறைந்த பலனை தருவார் என்பது போல இந்த ஆண்டு கடன் நிவர்த்தியாகும். அதே நேரத்தில் உங்களுடைய புதிய தொழில் தொடக்கம், வேலைக்கு செல்லும் இடத்தில் நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு அமைப்பாற்றல் அனைத்தும் இந்த ஆண்டு கிடைக்கும். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து சனி இருப்பதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் எதுவும் இருக்காது இருக்காது. இந்த வருடம் மிகவும் அருமையாக இருக்கப் போகிறது. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேற நரசிம்மரை, லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வாருங்கள். ராமேஸ்வரம் சென்று ராமநாத சாமியை கும்பிட்டு வாருங்கள். கருப்புசாமி வணங்கி வாருங்கள். கடன் தொல்லை தீரும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மைகள் நடக்கும். ஆளுந்தன்மை உள்ள சிம்மராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமைய கற்பக விநாயகர் வழிபாடு முக்கியம். பலன் சொல்வதற்கு முன்னாடியே கற்பக விநாயகர் வழிபாடு என்றால் என்ன காரணம் என்றால், உங்களுடைய ராசியில் கேது பகவான் இருப்பதால் விநாயகர் வழிபாடு உங்களை காப்பாற்றும். இந்த ஆண்டு விரயங்கள் நிறைய ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த விரயங்கள் ஆகாமல் இருக்க நீங்கள் சுப விரயங்களாக்கி கொள்ளு கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய வழிபாடை நிறுத்தி விடாதீர்கள். இந்த கற்பக விநாயகருடைய வழிபாடு, பிள்ளையார்பட்டி வினா விநாயகரை வழிபடும் போது உங்களுடைய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு அமைப்பாற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் தொல்லையிலிருந்து இந்த வருடம் மீள கற்பக விநாயகரை பிடித்துக் கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம், இன்றைய இந்த வருடம் உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு காரணம், அந்த தெய்வத்தால் மட்டுமே உங்களை காப்பாற்ற முடியும். அதே நேரத்தில் உடல் உபாதைகளை பார்த்துக்கொள்ளும், பெற்றோர்களை சற்று கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். உடல் உபாதைகள் இருக்கும். இந்த உபாதைகளை சரியான நேரத்தில் மருத்துவமனை எடுத்துக்கொண்டு பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் வெளியிடத்தில் வீண் வழக்கு வியாஜியங்களில் தலையிட வேண்டாம். உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள். அடுத்தவருடைய விஷயங்களில் தலையிட வேண்டாம். தலையிட்டால் உங்களுக்கு தான் பாதிப்பு, எதிராளிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய இந்த ராசி இந்த இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு தான் பாதிப்பு. அதனால் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு என்று இருந்தீர்கள் என்றால் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஆண்டு அறுபது சதவீதம் நன்மைகள் பெறும். கண்ணியமிக்க கன்னிராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையப் போகிறது என்றால் உங்கள் கையில் தான் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அடங்கி செல்லுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையை அக்கறை எடுத்து அவருடன் அவருடைய ஆசைகளை தீர்த்து வையுங்கள். ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் உங்களுக்குள் பிரிவினைகள், மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் அனுசரித்து உங்களுடைய இணையை புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நண்பர்கள் வட்ட வழக்கங்கள் அவர்களையும் அளவாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். அதே நேரத்தில் அவர்கள் உதவி செய்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய கிரகங்கள் அசாதாரணமான நிலையில் இருப்பதால், ஏழாம் இடத்தில் இருப்பதால் பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவுகள், கையிழப்புகள், கைப்பொருள் இழப்பு, இந்த மாதிரியான சூழல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் பொறுப்புணர்ந்து இந்த ஆண்டு மிகவும் ஜாக்கிரதையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்குடைய இந்த ஆண்டு வெகு சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல ஏழுமலையானை ஒரு முறை சென்று வணங்கி வாருங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நன்மைகள் நடக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நீதியும் நேர்மையும் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு ஜாக்பாட், புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பழைய வண்டியை மாற்றி புது வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு மாறுதல், இடம் மாறுதல், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய இடுப்பு வலி, வயிறு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இந்த ஆண்டு இந்த உடைய ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் வராகி தாயை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கிரகங்களுடைய உங்களுடைய கோச்சார கிரகங்கள் நல்ல இடங்களில் இருப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அதே நேரத்தில் உங்களுடைய உடல் உடல்களில் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுற்றுப்பட்ட நண்பர்களிடம் உங்களுடைய உங்களுடைய கையிலிருந்து தொகைகளை கொடுக்க வேண்டாம். அந்த க பணம் திரும்பி வராது. ருணம் ரோகம் சத்துரு என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆறாம் இடத்துல சனி பகவான் இருப்பதால் கையில் இருக்கும் பணத்தொகையை வேறு இடத்தில் நம்பி கொடுக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய க பார்வையிலேயே எல்லா தொழில்களையும் எல்லா வேலைகளையும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நன்மைகள் நடக்கும். தியாக எண்ணம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமைப்போகிறது. உங்களுக்கு இந்த இருக்க ஆண்டு இருக்கக்கூடிய திருமணத்துக்காக வரன் தேடுபவர்கள் திருமணம் கிடை நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலுடைய வளர்ச்சி, ப்ரமோஷன் சொல்லுவாங்க இல்லையா, பதவி உயர்வு, தொழில் மாற்றங்கள், நீங்கள் நினைத்த இடத்திற்கு செல்லுதல், சென்று வருதல், இந்த மாதிரியான பல நன்மைகளான விஷயங்களாக நடக்கும். தாய் தந்தைகளை பேணுங்கள். இந்த ஆண்டு உங்களுடைய ஆண்டு சிறப்பாக அமைய திருச்செந்தூர் முருகன் சென்று கடலில் குளித்து வாருங்கள். உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். இந்த ஆண்டு எண்பத்தைந்து சதவீதம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாற்றை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னம்பிக்கை இழக்காத dhanusu ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டு ஆண்டாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் இந்த ஆண்டு உங்களுக்கு திருமண தடை நிவர்த்தியாகும். உங்களுடைய தொழில் மேன்மை ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தியாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணி தெய்வத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். அதே நேரத்தில் நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், வீடு கட்ட வேண்டியது, வாகனம் வாங்க வேண்டியது, வெளிநாடு செல்ல வேண்டியது, இந்த மாதிரியான குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வது, இந்த விஷயங்கள் பூரா பூர்த்தியாகும். அதே நேரத்தில் நட்பு வட்டாரத்தில் உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் தீர்வாகும். அதே நேரத்தில் நீங்கள் வெளியில் விட்டு விட்டிருந்த பணங்கள் கைக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் நீங்கள் வெளியிடத்தில் மதிக்கப்படுவீர்கள்.
ஒரு இடத்துக்கு போனால் உங்களுடைய செல்வாக்கு மீறும், செல்வாக்குகள் அதிகமாகும். இதற்கெல்லாம் காரணம் குரு பகவானுடைய கருணையான பார்வையால் இந்த ஆண்டு வெகு சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு எண்பது சதவீதம் நன்மைகளை பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பயமறியா மகர ராசி நேயர்களே, அப்பாடா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடந்த ஏழரை ஆண்டுகளாக பட்ட கஷ்டங்களுக்கு சரியான தீர்வு உங்களை ஏழரை சனி விட்டுவிட்டது. அதே நேரத்தில் நீங்கள் கடந்த ஆண்டுகள் பட்ட கஷ்டங்கள் இனி வராது. இன்னும் முப்பது ஆண்டுகால் ஆகும் உங்களுக்கு பகவான் தொடர்றதுக்காக. அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். இந்த வருடம் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை அடையப் போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஏழரை ஆண்டு கால கஷ்டத்தில் என்னென்ன நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த செயல்களெல்லாம் வெகு சிறப்பாக நடக்கும். தாய் தந்தையர் உடல் நன்மையாக இருக்கும். அதே நேரத்தில் உறவினர்கள், உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் எல்லோருடைய ஆதரவும் இந்த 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 முறை கிடைக்கும். ஏனென்றால் உங்களுக்கு சாதக கோச்சார கிரகங்கள் அருமையான இடத்தில் இருப்பதால் உங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வெகு சிறப்பாக அமையப்போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது உடற்பயிற்சியை தவறாமல் செய்யுங்கள். அதே நேரத்தில் தேவையில்லாத இடத்தில் ஜாமீன் போட வேண்டாம். ஜாமீன் போட்டிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டணும் கண்டிப்பாக. அதில் மாற்றமோ மாற்று கருத்தோ கிடையாதுங்க. இதே நேரத்தில் இந்த நன்மைகள் பூரா கிடைக்க வேண்டும் என்று கூறினால் திருமலை திருப்பதி வழிபாடு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட நடவடிக்கை போகும். திருமண தடைகள் நிவர்த்தியாகி புத்திர பாக்கியம் பெற்றுவீர்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு எண்பத்தைந்து சதவீதம் நன்மைகள் பெறுவீர்கள். சேமிப்பு எண்ணம் கொண்ட கும்பராசி நேயர்களே, நீங்கள் சேமித்து வைத்த தொகைக்கு இந்த ஆண்டு கை நழுவி போவதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். அதனால் நீங்கள் அலட்சிய போக்கை கைவிட்டு உங்களுடைய கவனமாக இருக்க வேண்டும். பணமாகட்டும், பொருளாகட்டும், தங்கமாகட்டும் கையாளும் போது மிகவும் ஜாக்கிரதையாக கையாளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் உங்களுடைய கை நஷ்டங்களாகும், உங்களுடைய பொருளாதாரம் நெருக்கடிகள் ஏற்படும். அதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் கவனப்போக்கோடும் செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஆரோக்கியத்திற்கு கவனம் கொடுங்கள், உங்கள் பெற்றோர்களை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் வெளியில் கொடுத்த பணத்தை சாதுரியமாக கேட்டு வாங்குங்கள். புதிதாக யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இதெல்லாம் செய்தீர்கள் என்றாவே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவதால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு அறுபது சதவீதம் நன்மைகள் நடக்கும்.
மனோதிடம் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம சனி ஆண்டு. ஜென்மத்தில் சனி இருப்பதால் உடலை ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் உண்டான இதில் அலட்சிய போக்க வேண்டாம். நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். அதே நேரத்தில் உங்களுடைய பெற்றோர்களை பார்த்துக் கொள்ளுங்கள். பெற்றோர்கள் குழந்தைகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு நடக்கக்கூடியது உங்களை சுற்றியுள்ளவர்களை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு நினச்சவங்க எல்லாமே அவங்களுடைய உண்மை முகம் இந்த ஆண்டு தெரிய வைக்கும். சனி பகவான் நம்மளுடைய வரும்போது நம்மளுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் கெட்டவர்களை அடையாளம் காட்டி கொடுக்கிறதாக தான் இந்த ஏழரை சனி வருகிறது. ஆனால் நாம் ஏழரை சனியை கண்டு பயந்து கொள்கிறோம். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உண்மை சுரூபத்தை மற்றவங்களுக்கு காமிப்பார். அதே அதே போல் நம்மை சுற்றியுள்ள ஒரு நட்புகள் வட்டாரங்களே நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை காட்டி கொடுக்கும். நீங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல திருச்செந்தூர் பெருமானை சென்று கடலில் குளித்து முடிந்தால் மொட்டையடித்து வழிபாடு செய்து வாருங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வெகு சிறப்பாக அமையும். இந்த ஆண்டு எழுபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்.